நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் இன்னைக்கு வந்து ஹிந்தி எழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஹிந்தி கற்கும் நம் தமிழ் அன்பர்களுக்கு மட்டுமே க, ச, ட, த, ப ஆகியவற்றின் 4 4 எழுத்துக்கள் சிரமம் கொடுக்கின்றன. பிற மாநில மொழிகளில் மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகளில் கூட இவ்வெழுத்துக்கள் ஹிந்தியில் உள்ளது போலவே நான்கு நான்காக இருப்பதால் அம்மாநிலத்தவர்களுக்கு இது பற்றிய சிரமம் தெரியாது. அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ ஹிந்தியில் க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 4 கா இருக்கும், சா அப்படின்னா 4 சா இருக்கும், ட, த, ப எல்லாமே 4 4 எழுத்து இருக்குது. ஆனால் தமிழில் வந்து அந்த மாதிரி கிடையாது. அதனால அது நமக்கு புதுசாக இருக்கறனால கஷ்டமாக இருக்க மாதிரியும் தோணும். ஆனால் மற்ற மொழிகள் இருக்குல்லையே, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்த மொழிகள்லையும் 4 4 எழுத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அது புதுசாகவும் தெரியாது, சிரமமாகவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கண்ட சிரமத்தை நீக்குவதற்கு ஏற்ற வழி 10 பாடங்கள் படிக்கும் வரை இவ்வெழுத்துக்களில் கவனம் கொண்டு தினமும் உச்சரித்து பழக வேண்டும். இந்த மாதிரி கஷ்டம் சிரமங்கள் நமக்கு வராமல் இருக்கணும்னா அந்த எழுத்துக்களை நம்ம திரும்ப திரும்ப உச்சரித்து பார்க்கணும். இப்போ பாருங்க, க, க, ச, ஜ, ட, ட, த, த, ப, ப என பிரித்து உச்சரித்து பழகினால் பாதி சிரமம் குறைந்துவிடும். பிறகு இரண்டாவது நான்காவது எழுத்துக்களை க, க அவ்வாறே சிறிது அழுத்தம் கொடுத்து உச்சரித்து பழகினால் எல்லாமே எளிதாகிவிடும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டாவது எழுத்தையும் நாலாவது எழுத்தையும் சொல்லும்போது நீங்கள் வாய்க்கு முன்னாடி கை வச்சு பார்க்கணும். அந்த சவுண்டு, அந்த காற்று வந்து வெளியில் நம்ம கையில் வந்து படுற மாதிரி அந்த சவுண்டு வரும்போது அதோட ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பின் வாசிக்கும் பொழுதெல்லாம் அழுத்தம் திருத்தமாக உச்சரித்து வர வேண்டும். அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு தடவையும் ஒரு அந்த எழுத்து கரெக்டாக வாசிக்கும் போது அதே மாதிரி வாசித்து பார்த்தோம் அப்படின்னா அது கரெக்டாக வந்துடும் நமக்கு. அடுத்ததாக தொல்லை தரக்கூடிய பாதி எழுத்துக்களை உபயோகிப்பது சம்பந்தமானது. அடுத்து இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி எழுத்தை எங்கே நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான். இந்த சிரமத்தை குறைப்பதற்கு ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. துவக்கத்தில் பெரும்பாலோர் உஸ்கோ என்பதை உஸ்கோ என்றும் உன்ஹோனே என்பதை உன்ஹோனே, இந்த பாருங்க, இதில் வந்து இங்கே சா வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து ஹாஃப் லெட்டர் இருக்குது. இங்கே வந்து உன்ஹோனே இந்த ஹாஃப் லெட்டர் போடுறதுக்கு பதிலாக இந்த ஃபுல் லெட்டர் போட்டிருக்காங்க என்றும் நேர்மாறாக எழுதுகின்றனர். இம்மாதிரியான பிழைகளை சரியான பயிற்சிகள் மூலமாகத்தான் நீக்க முடியும். இது வந்து நம்ம அதை பயிற்சி எடுக்கும்போது தான் அந்த எழுத்தை வந்து நம்ம கரெக்டாக எழுத முடியும் அப்படிங்கிறாங்க. இது பற்றிய குழப்ப நிலை ஏற்பட காரணம் தேவையற்ற இடங்களிலெல்லாம் பாதி எழுத்தை உபயோகித்து கூட்டெழுத்துக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து விடுவதே ஆகும். ஆதலால் கூடுமானவரை அரை எழுத்துக்கள் உபயோகிப்பதை குறைக்க வேண்டும். அதனால எங்கெங்க எப்படி போடணுங்கிறது நம்ம அதை எழுத எழுத தான் வரும். அந்த தவறான உபயோகத்தினால என்ன ஆகுது, அந்த கூட்டெழுத்துக்கள் நிறைய வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, சந்தி முறைப்படி மேற்புள்ளி பொருந்தும் இடங்களில் தவறாமல் அப்புள்ளி இட்டே எழுதுதல் வேண்டும். அப்படிப்பட்ட இடங்களில் அரை எழுத்தை உபயோகிக்க கூடாது. இப்ப பாருங்க, ஹிந்தி, அந்த, மந்திர், அண்டா, கம்பா, சங்கா, டண்டா, சம்பந்தி, சம்பா, பந்த, சம்பந்த் என எழுதுவதால் பாதி எழுத்தின் உபயோகம் குறைவதுடன் எழுத்தில் வேகம் கூடும். இப்போ இது மாதிரி இந்த மேலே புள்ளி வச்சு எழுதும் போது இந்த பாதி எழுத்து எழுதுறது வந்து குறைஞ்சிரும். அது இல்லாமல் கொஞ்சம் ஸ்பீடாகவும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதையே பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க. ஹிந்தி, அந்த, மந்திர், அண்டா, கம்பா, சம்பா, டண்டா, சம்பத்தி, சம்பந்த் என எழுதுவதை தவிர்க்க வேண்டும். இப்போ இந்த எழுத்தே இங்கே வந்து ஹாஃப் லெட்டராக போட்டு எழுதியிருக்காங்க. இந்த ஹாஃப் லெட்டருக்கு பதிலாக மேலே புள்ளி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எழுதுறத நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்ய, உன்முக், சம்மான், அன்ன, சின்மய போன்ற சந்தி முறைக்கு பொருந்தாத இடங்களில் புள்ளியிட்டால் தவறாகும். அம்மாதிரி இடங்களில் அரை எழுத்தையே உபயோகித்தல் வேண்டும். இப்போ இது வந்து இந்த இடத்துல வந்து புள்ளி வச்சா அது பொருந்தாமல் இருக்கும். அதனால இந்த மாதிரி அரை எழுத்து போடுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட தொடர்ச்சி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.